ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர் மகா பெரியவா சரணம். நாளை டிசம்பர் 11 ஏகாதசி. நாளை ஒரு நாள் மட்டும் உன்னுடைய வீட்டில் இந்த ஒரு தீபத்தை நீ ஏற்றிவிடு. இந்த தீபத்தை நாளைக்கு ஒரு நாள் இந்த ஏகாதசி நாட்களில் நீ ஏற்றுவது மூலியமா உன்னுடைய வீட்டில் வருடம் முழுவதும் செல்வ பிரச்சனை என்பது இல்லாமல் நீ சந்தோஷமாக வாழ முடியும். இப்போ வரைக்கும் உன்னுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே முழுவதுமாக தீரும். இப்படிப்பட்ட ஒரு தீபத்தை உன்னுடைய வீட்டில் நீ ஏற்றுவது மூலியமா. ஏகாதசி நாட்கள் ரொம்ப விசேஷமானதுங்க. மனசுல இருக்கக்கூடிய கஷ்டங்களை எல்லாத்தையுமே வெளியே சொல்லி நம்ம வாழ்க்கையில நம்ம ஆசைப்பட்ட விஷயம் நடக்கணும், நம்ம எதிர்பார்த்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில துன்பங்கள் தவிர்த்து சந்தோஷம் இருக்கணும் அப்படின்ற போது இப்படிப்பட்ட இந்த ஏகாதசி நாட்களை தாராளமா பயன்படுத்திக்கலாங்க. ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரம் தான். அதாவது உங்களுடைய வீட்டில் நீங்க தீபம் ஏற்றுவீங்க. அப்படி ஏற்றக்கூடிய தீபத்தை சரியா வருகின்ற இந்த 11ஆம் தேதி இருக்கக்கூடிய ஏகாதசி நாட்கள்ல புதன்கிழமையில நீங்க மறந்துடாம இந்த ஒரு தீபத்தை ஏற்றுங்க. இப்படி வந்திருக்கக்கூடிய இந்த ஏகாதசி நாட்கள்ல நீங்க இப்படிப்பட்ட தீபத்தை உங்களுடைய வீட்டில் ஏற்றுறதுங்கிறது ரொம்ப விசேஷம் தான். முக்கியமா சொல்ல போனா வீட்டுல எப்போ தீபம் ஏற்றினாலும் சரிங்க, மங்களகரமா ஏற்றக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கும். வீட்டுல எப்பவுமே நம்ம வீட்டுல தீபம் ஏற்றுறோம் அப்படின்ற போது முக்கியமா நிறைய நபர்கள் வெள்ளிக்கிழமையில மட்டும் ஏற்றுவாங்க. ஒரு சில நபர்கள் செவ்வாய் வெள்ளியில ஏற்றுவாங்க. ஒரு சில நபர்கள் பார்த்தீங்கன்னா புதன் வெள்ளியில கூட ஏற்றுவாங்க. ஒரு சில நபர்கள் பார்த்தீங்கன்னா திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி வரைக்கும் ஏற்றுவாங்க. சனி ஞாயிறு ஏற்ற மாட்டாங்க. ஒரு சில நபர்கள் எல்லா நாட்களையும் ஏற்றுவாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு விதமான, ஒரு சில நபர்கள் பார்த்தீங்கன்னா செவ்வாய் புதன் ஏற்றுவாங்க, வெள்ளியில ஏற்றுவாங்க, வியாழன் ஏற்ற மாட்டாங்க, திங்கள் ஏற்ற மாட்டாங்க, இப்படியும் இருப்பாங்க. நீங்க என்னைக்கா இருந்தாலும் சரிங்க, வீட்டுல விளக்கேத்துறீங்க அப்படின்னா அது சுபமங்களத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்று, ரொம்ப நிம்மதியா இருக்கக்கூடிய ஒன்றா இருக்கும், பீஸ்ஃபுல்லா இருக்கும், மனசுக்கு நிம்மதியா இருக்கும். அது ஒரு உண்மையான தீபத்தின் மூலியமா ஏற்படும். அதுவும் சரியா இப்படி வந்திருக்கக்கூடிய ஏகாதசி நாட்கள் வீட்டுல தீபம் ஏற்றுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கனவு உலகத்துல கூட நீங்க பார்க்க முடியாத அளவுக்கு உங்களுடைய வீட்டுல செல்வங்கிறது வந்துகிட்டே இருக்குங்க. இவ்வளவு வரைக்கும் நீங்க கனவுல கூட பார்த்திருக்க மாட்டீங்க, ஏன்னா நம்மளுடைய வாழ்க்கையில போய் இந்த அளவுக்கு செல்வம் வருது அப்படின்னு. அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில செல்வம் என்பது வந்துகிட்டே இருக்கும், அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும், குறையாது. வற்றாத செல்வத்தை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பார்க்க முடியும். வற்றாத நரின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, வற்றாத நதி. அதே போல வற்றாத செல்வம் என்பது இருக்கும் உங்களுடைய வாழ்க்கையில். இப்ப இந்த நிமிஷம் வரைக்கும் நீங்க நிறைய விதமான இடங்கள்ல கஷ்டப்பட்டிருப்பீங்க, அவமானப்பட்டிருப்பீங்க. ஏன் சொந்தக்காரங்க உங்களை ரொம்பவே அசிங்கமா பேசுறது, அவமானப்படுத்திருக்குன்னு கூட பண்ணியிருப்பாங்க. ஆனா இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த நீங்க உங்களுடைய வீட்டுல தீபத்தா ஏற்றுவது மூலியமா உங்களுடைய கடன் பிரச்சனைகள் எல்லாமே முழுவதுமாக தீர்ந்து உங்களுடைய வீட்டுல அந்த லட்சுமி கடாட்சத்தினுடைய அனுகிரகம் என்பது முழுமையாகவே கிடைக்கும். இது ரொம்ப எளிமையான ஒரு விஷயம் தான். நீங்க ரொம்ப குழப்பிக்கிட்டு ரொம்பவே யோசிச்சு செய்ய வேணும்னு அவசியமே கிடையாது. ரொம்ப எளிமையாவே இந்த ஒரு விஷயத்த செஞ்சிட முடியும். நீங்க நினைச்ச மாதிரி இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த பண்றதுங்கிறது ரொம்பவே நல்ல விஷயம்தான். ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரத்தை நீங்க செஞ்சுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில இது முழுக்க முழுக்க நன்மைகள் தான் ஏற்பட ஆரம்பிக்கும். நீங்க நினைச்ச மாதிரி ஒரு எளிமையான பரிகாரம்னா அது இதுவாக தான் இருக்கும். அதனால நீங்க ரொம்ப யோசிச்சு மனசை போட்டு குழப்பிக்க வேண்டாம், சரிங்களா?
சரி, இப்போ நீங்க எப்படிப்பட்ட பரிகாரத்தை செய்யணும், என்ன செய்யணும் அப்படின்ற மிகப்பெரிய கேள்வி இருக்கா? நான் சொல்லக்கூடிய விதத்துல நீங்க இதை செஞ்சாலே போதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா விதமான துன்பங்களையும் இதுவே தீர்த்து நன்மைகள் ஏற்படுத்தக்கூடியதாக மாறிடும். சரி, நீங்கள் எப்படிப்பட்ட பரிகாரத்தை செய்யணும், என்ன செய்யணும் அப்படின்றத பத்தி தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்போதான் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே தெள்ள தெளிவாக புரியும். சரி, இப்போ நீங்கள் எப்படிப்பட்ட பரிகாரத்தை செய்யணும், என்ன செய்யணும் அப்படின்றத பார்ப்போமா? முதல் விஷயம் இதற்கு தேவைப்படக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அகல் விளக்கு. இல்லை குத்து விளக்கு ஏற்றம் இல்லை, அகல் விளக்குல மட்டுமே தான் ஏற்ற முடியும் இந்த தீபத்தை. நீங்கள் ஒரு அகல் விளக்கு வீட்டிலிருந்து எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக அகல் விளக்கு இல்லாத வீடுகள் இருக்காது. ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அந்த அகல் விளக்குல இப்போ நம்ம சொல்லக்கூடிய பொருட்களை மட்டும் சேர்த்துட்டு நீங்கள் ஏற்றினா போதும், வீடுல அந்த அளவுக்கு நல்ல சக்திகள் என்பது பரவி ஏன் லட்சுமி கலாட்சியமே உங்களோட வீட்டில் தாண்டவம் ஆட ஆரம்பிச்சிடும். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு பரிகாரமாக தான் இது இருக்க போகுது. முதல்ல ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. ஒரு தாம்பூல தட்டு எடுத்துக்கோங்க. இப்போ எடுத்திருக்கக்கூடிய அந்த தாம்பூல தட்டு முழுக்க நான் சொல்றேன், கல்லுப்பை பரப்பிக்கணும். சரிங்களா? முழுக்க கல்லுப்பை பரப்பிடுங்க. தாம்பூல தட்டு முழுக்க கல்லுப்பு பரப்பினதுக்கப்புறம் அதற்கு மேலே அந்த அகல் விளக்கை நடு பகுதியில் வைக்கணும். ஓரமான கூட நடு பகுதியில் வைக்கணும். நடு பகுதியில் வைக்கக்கூடிய அந்த அகல் விளக்குல நாலு பக்கமும் பார்த்தீங்கன்னா குங்குமமும் சந்தனமும் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. மேலே வச்சாலும் சரி, இல்லை அடிப்பக்கம் வச்சாலும் சரி, இல்லை சைடில் வச்சாலும் சரி, நாலு பக்கமும் குங்குமமும் பொட்டும் இருக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா வச்சுக்கணும். சரிங்களா? அதாவது சந்தனமும் பொட்டும் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டுமே உங்களுக்கு அதை வச்சதுக்கு அப்புறமா இதுல நீங்க நல்லெண்ணெய் ஊற்றினாலும் சரி, இல்லை நெய் ஊற்றினாலும் சரி, அது உங்களுடைய விருப்பம் தான். எதை வேணாலும் ஊற்றிக்கலாம், தவறு கிடையாது. பஞ்சுத்திரி தான் கட்டாயமாக போடணும். வீட்டில் பயன்படுத்தக்கூடிய, வீட்டிலேயே ஒரு சிலவங்களாம் தெரிய பயன்படுத்துவாங்க அவங்களே செஞ்சு. அப்படி செய்யாமல் பஞ்சுத்திரி கடைகளில் வாங்கிட்டு வந்து அதை நீங்கள் நல்லா ஊற வச்சு திரி ஏற்றுங்க. இப்போ திரியை போட்டுட்டீங்க அப்படின்ற போது அதுக்கப்புறமா இப்போ சொல்லக்கூடிய விஷயம் தான் முக்கியமானது. ஒரே ஒரு துண்டு சிறிதளவுக்கு வெந்தயத்தை அந்த எண்ணெயில போடுங்க. அப்புறம் ஒரே ஒரு துண்டு அந்த கல்லுப்பு வச்சிருக்கீங்க பார்த்தீங்களா, அதுல இருந்து ஒன்று எடுத்து போடுங்க. சிறிதளவுக்கு துளசி இலையை வந்து அந்த அதாவது அந்த தீபத்தை சுத்தி நீங்க வைக்கணும். அப்படி சொல்றதுனா அந்த ஒரு அகல் விளக்கு அப்படின்றது கொஞ்சம் ஒரு மாதிரி சைஸ்ல இருக்கும், முக்கோணம் மாதிரி இருக்கும். முக்கோணம் மாதிரி சொல்ல முடியாது, ஒரு வட்ட ஷேப்லேயே கண்ணு மாதிரி இருக்கும் அந்த ஷேப். அப்படிப்பட்ட இடத்துல நீங்க சுத்தி அதை கீழே எப்படி சொல்றேன்னா அந்த கல்லு வச்சிருக்கு இல்லையா, அதை சுத்தி கட்டுவாங்க பார்த்தீங்க. எப்படி சொல்றேன்னா பூ கட்டுவாங்க பார்த்தீங்களா ஒரு சில இடங்கள்லாம், அது மாதிரி அந்த அகல் விளக்கை சுத்தி நீங்க அந்த துளசி இலைகளை வச்சு சுத்தி வச்சிடணும். பூ மாதிரி கட்டி வச்சாலும் சரி, இல்லை துளசி மாலை சொல்லுவாங்க அப்படி வச்சாலும் சரி, இல்லை துளசி இலைகளை கொண்டு வந்து ஒன்று ஒன்றா சுத்தி வச்சாலும் சரி, அது உங்களுடைய விருப்பம் தான். இந்த ஒரு விஷயத்த எப்படினாலும் சரிங்க, இப்படி வச்சு ஒரு தீபத்தை உங்களுடைய வீட்டில் நீங்க சரியா நாளைய தினம் இந்த ஏகாதசி நாட்களில் ஏற்றுட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப விசேஷம், ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததும் கூட. இது ரொம்ப எளிமையான ஒரு தீபம் தான். ரொம்ப கடினமா செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, ரொம்ப எளிமையா செஞ்சிடலாம். தீபம் ஏற்றி ஒரு அரை மணி நேரம் ஏறினதுக்கு அப்புறமா அதில் இருக்கக்கூடிய பொருட்கள், அதாவது நீங்க இந்த எண்ணெயில போட்டிருக்கக்கூடிய பொருட்களை தூக்கி போட்டுருங்க. துளசி இலைகளை நீங்க சாப்பிட்ருங்க. கல்லுப்பை உங்களுடைய வீட்டு உபயோகத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. அந்த எண்ணெயில போட்டிருக்க பொருட்களை மட்டும் நீங்க தூக்கி போட்டணும். மற்றபடி எல்லாமே உங்களுடைய வீட்டு உபயோகத்திற்கு தாராளமாக பயன்படுத்திக் கொள்ளலாம்.
இதை யார் வேணாலும் செய்யலாங்க. ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள் தான் செய்யணும்னு அவசியம் கிடையாது, பெண்கள் தான் செய்யணும்னு அவசியம் கிடையாது. ஆண்களும் செய்யலாம், பெண்களும் செய்யலாம். ஏன்னா ஒரு சில வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஆண்கள் எப்பவுமே தீபம் ஏற்றுறது இந்த பூஜை அறை பக்கமே போக மாட்டாங்க, பெண்கள் மட்டுமே தான் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த காலகட்டங்களில் எல்லாருமே எல்லாத்தையுமே செய்ய முடியும். அதனால இங்கே தாராளமாக ஆண்களையும் செய்ய சொல்லுங்க, பெண்களையும் செய்ய சொல்லுங்க. கண்டிப்பாக இது உங்களுடைய பூஜை அறையில வச்சு விளக்கு ஏற்றுங்க. கண்டிப்பாக இவங்க ஏற்றும் போது சுத்தபத்தமாக இருக்கணும், குளிச்சிருக்கணும், தீட்டு போன்ற பிரச்சனை இருக்கக்கூடாது, அசைவ உணவு தொட்டிருக்கவே கூடாது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய வீட்டு நிலைவாசல் முன்பு முத்தம் தொளித்து கோலம் போட்டதுக்கு அப்புறமா தான் நீங்கள் வீட்டை விளக்கேற்றணும். ஏற்றக்கூடிய நேரம் எப்போ வேணாலும் இருக்கலாம். ஒரு சில நபர்கள் சீக்கிரமாக ஏற்றுவாங்க, ஒரு சில நபர்கள் கொஞ்சம் தாமதமாக ஏற்றுவாங்க. நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் ஏற்றலாம், தவறுகள் கிடையாது. ஆனால் கண்டிப்பாக நீங்கள் ஏற்றுறீங்க அப்படின்ற போது சுத்தமாக குளிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் இந்த ஒரு தீபத்தை ஏற்றணும். முழுமையான மனசுடன் நீங்கள் ஏற்றுனீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில எது எதெல்லாம் நீங்கள் இழந்துட்டு வருத்தப்பட்டீங்களோ அது எல்லாத்தையுமே உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் திரும்ப அடைய முடியும். உங்களுக்கான வாய்ப்பாக உங்களுடைய சந்ததியவே மாற்றக்கூடிய எளிமையான ஒரு பரிகாரமாகவும் இருக்கும். கண்டிப்பாக உங்களுடைய வீட்டில் இப்படிப்பட்ட ஒரு தீபத்தை ஏற்றி பாருங்க. இதை பூஜையில வச்சு தான் செய்யணும், மற்ற இடங்களை வச்சு செய்ய வேணாம். ஏன்னா ஒரு சில குழப்பம் ஏற்படும். இதை எங்கே வச்சு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படின்னு மாற்றி மாற்றி குழப்பி செஞ்சுப்பாங்க. அப்படி செய்யாமல் கரெக்டாக உங்களுடைய வீட்டு நிலைவாசல் முன்பு வச்சு செய்யலாம்னு நீங்கள் யோசிப்பீங்க. செய்யலாம், தவறு கிடையாது. ஆனால் உங்களுடைய வீட்டு பூஜையில வச்சு செய்யுங்க, இதுவே கரெக்டானதாக இருக்கும். நம்பிக்கையோடு செய்து வாருங்கள், நல்லதே நடக்கட்டும். முழுமையான மனசோடு செஞ்சால் அனைத்தும் நல்லதாக நடக்கும். ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர். நன்றி, வணக்கம்.